ஒரு வழியாக இந்த மாட்டை கொண்டு வந்து வீட்டில் சேர்த்தாச்சு. பாப்பா, நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை. வெயில் என்னமா வெயில் அடிக்குது, மண்டையை பொளக்குது. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மண்டையில் இருக்கிற நாலு முடியும் கொட்டிடும் போல. சரி, மண்டையில் இருக்கிறதே கொஞ்சம் முடிதான்ட்டு எப்போ பார்த்தாலும் மண்டையில் துணியை சுற்றினே சுற்றின்னு இருக்கோம் நம்ம. ஆனால் பார்த்தா இந்த துணி உள்ள இருக்கிற முடி கூட கொட்டிடும் பொழுது. இப்போ அடிக்கிற வெயிலை பார்த்தா நம்ம வேற இந்த மாடை ஓட்டின்னு எந்நேரம் இந்த வெயிலில் திரிய வேண்டியதாகுது. நிம்மதியாக அங்கே இங்கே தூங்கலான்னு பார்த்தாலும் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கண்ணாசந்தா வேர்வை ஊற்றி தூங்கவே முடியலை. உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆகி போயிடுது. இவ என்னத்தை செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியல. போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துட்டு தூங்க வேண்டியது தான். நிம்மதியாக ஃபேனை, டேபிள் ஃபேனை வைக்க வேண்டியது தான். மேலே இருக்கிற ஃபேனை போட்டாலும் ஓட்டு வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்மளது ஓலை வீடு தான். ஆனால் இதுலேயே இப்படி வெயில் அடிக்குது. இந்த ஓட்டு வீடை வச்சுக்கிறவங்களாம் என்ன பாடுபடுறாங்களோ தெரியலடா சாமி. மேலே இருக்கிற ஃபேனை போட்டால் அனல் பறக்கும். ஜம்முன்னு டேபிள் ஃபேனை எடுத்து வச்சுன்னு தூங்க வேண்டியது தான் நம்ம.
வாங்கப்பா, எப்போப்பா வந்தீங்க? தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை மக்கா, நீ எங்கே கிளம்பிட்ட? அம்மா என்ன பண்ணுறா உள்ள? வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், ஆளை காணோம். மாட்டுக்கு தண்ணி கிண்ணியெல்லாம் வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாலா என்ன? வீட்டில் இருக்காளா இல்லையா?
அப்பா, அம்மா வெளியே போனாங்கப்பா. இப்போ தான் மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு போகிறேன், அப்பா வந்தால் தண்ணி மொண்டு கொடுன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வரட்டுமாப்பா?
வேணாம் வேணாம் மக்கா, நான் போய் குளிச்சுட்டு சாப்பிட்றேன். இந்நேரத்தில் எங்கே போனாங்க மேடம் வெளியே? சாப்பாடை செஞ்சு வச்சாலா இல்லை செய்யாதே எங்கன்னா போயிட்டாங்களா?
அப்பா, சட்னி அரைச்சிட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டு போயிருக்காங்கப்பா. வெந்த மாதிரிக்கே எடுக்க சொன்னாங்கப்பா இட்லி.
சட்னி அரைக்கிற டைம் வந்துச்சே, இட்லி எடுத்து வச்சுட்டு போகிறது ஒரே அடியா, அதை யார் எடுப்பாங்க? அதுக்குள்ளே என்ன கலெக்டர் ஆஃபீஸில் அச்சடிக்கிற வேலையா அவளுக்கு? சரி சரி, எங்கே போகிற நீ நேத்திக்கு?
அப்பா, எங்கேயும் இல்லைப்பா, இங்கே தான்ப்பா பெரியம்மா வீட்டுக்கு சத்யா சோனியாட போகிறோம்ப்பா.
சரி சரி போ, நான் போய் குளிக்கிறேன். அம்மா பின்னாடி கண்ணுட்டியை கட்டி வச்சுக்கிறாளா இல்லை அவுத்து விட்டு வச்சுக்கிறாளா? வந்து பாலகில குச்சிட போகுது. அப்புறம் அதுக்கு வந்து என்னை திட்டுவா. அவள் பண்ணது தப்பு இல்லாத என்னை வந்து கற்று கத்துன்னு கத்துவா. கட்டினாலா இல்லை கண்ணுக்குட்டியா?
இதான்ப்பா வச்சுருக்காங்க.
சரி சரி போ, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு குளிக்கிறேன்.
சரிப்பா. என்னப்பா மாடை ஓடின்னு வந்து விட்டியே இல்லையே, எப்பயே உட்காந்து ஜாலியாக ஃபோனை பார்த்துனுங்கிற போல.
ஆமாம் ஆமாம், ஜாலியாக உட்காந்து ஃபோனை பார்த்து நிற்கிறேன். உன்ன மாதிரி அங்கே இங்கே போய் சுற்றி நான் இருக்கேன். ஒரு நாள் மாடை ஓட்டி போய் மேய்ச்சேன்னா தெரியும் கஷ்டம். அந்த மாட்டாண்ட நடக்க முடியாத, ஓட முடியாத, ஓடி காலெல்லாம் வலிக்குதே, கொஞ்ச நேரம் உட்காரலான்னு உட்காந்துன்னு இருக்கேன். வந்து ஃபோனை பார்த்துங்கிறியான்னு கேட்குறேன். திமிரு தாண்டா இருந்தாலும் உனக்கு.
இதெல்லாம் நீ அம்மா கிட்ட சொன்னாங்கன்னா அம்மா நம்புவாங்க, நான் போய் நம்புவானா? உன்னை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும்.
என்னடா முணுமுணுத்துனுக்குற?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா.
சரி சரி, நீ என்ன படிக்கிறியா இல்லையா? இப்போலாம் 10th ஏதோ 350 மார்க் எடுத்துகிட்டு போல. அவ்வளோதான். உங்கள் அம்மா ஊர் ஃபுல்லாக சொல்லின்னு சாக்லேட்டும் கிக்லேட்டும் வாங்கி கொடுத்துன்னு இருந்தா. நான் ஃபஸ்ட் ரேங்க் ஏற்றாங்க ஏற்ற மாதிரி ஃபஸ்ட் ரேங்க் ஏற்றவங்க கூட கமுக்கமாக இருப்பாங்க. அவங்க ஆத்தாக்காரி என்னட்டானா ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாக்லேட்டும் அதுவும் இதுவும் வாங்கி கொடுத்துன்னுக்குறா. நீ என்னமோ சென்ட்டம் ஏற்றுற மாதிரி.
ஆமா ஆமா, நான் அந்த மார்க் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சான்னு எனக்கு தான் தெரியும். இதெல்லாம் சண்டம் வேற எடுக்கணுமா? முன்ன பின்ன படிச்சிருந்தேன்னா தெரியும் அந்த மார்க் எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்ன்ட்டு.
படிக்கல தான்ப்பா, நான் ஒத்துக்கிறேன். உங்கள் அக்கா பூ மாதிரினா மார்க் ஏற்றா தெரியுமா? டென்த்தில் 400 மார்க் ஏற்றா. 450 மார்க்கும் நான் ஏற்றா பெழுது. அது அவ எல்லாம் படிக்கலையா? அதுவும் உன் அக்கா தானே, ரெண்டு பேரும் ஒரே வயிற்றுல தானே பிறந்தீங்க. அப்புறம் என்ன, அவளால் அவ்வளோ மார்க் எடுக்க முடியுது, உன்னால ஏன் எடுக்க முடியல?
அவ ஒன்னே 400 மார்க் எடுக்கல, 450 மார்க் எடுத்தா. அவ எடுத்தானா, அவ நல்லா படிச்சா ஆரம்பத்துலேருந்து அவ எடுத்தா. நான் தான் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி தான் படித்தேன். அதனால தான் இவ்வளோ மார்க் எடுத்தேன். இதுவே அதிகம் எனக்கு. அம்மாலாம் நான் பாஸ் ஆனால் போதும்டா, தயவு செஞ்சு பாஸ் ஆகிடு, ஃபெயில மட்டும் ஆயிடாத, எப்படியானா நல்லபடியாக படி அப்படின்னாங்க. இந்த மார்க் எடுத்ததுக்கே அம்மா போதும் தான் சொன்னாங்க. ஆனால் நீ என்னடானா குறை சொல்லிட்டே இருக்கியே. நீ மட்டும் என்ன சொல்றல, நீயும் பூமாரியும் ஒரே வயிற்றுல பிறந்தீங்க, இவ்வளோ கம்மியாக மார்க் எடுத்திருக்கேன்ட்டு. உங்க அண்ணனும் ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கிறாராமே, அவரு நீயும் ஒரே வயிற்றுல தானே பிறந்தீங்க, அவருக்கு குடிக்கிற பழக்கம் கூட இல்லைன்னு கேள்விப்பட்டேனே, என்ன உட்காந்து சிகரெட்டை பிடிச்சின்னு இருக்கியே நீ. நீ அவரும் ஒரே வயிற்றுல தானே பிறந்தீங்க, அவரு மட்டும் போய் ஃபாரின்ல செட்டில் ஆகிறாரு, நீ இங்க பாறையில செட்டில் ஆகிறியே எப்படி?
என்ன இது பைய புள்ள, நம்ம திட்டுறதெல்லாம் வாங்கினு கம்முன்னு போவான்னு பார்த்தா இவன் என்னடானா கூட கூட பேசின்னு இருக்கானே. டேய், அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு பணக்கார பொண்ணு, எல்லாம் ஃபாரினுக்கு அனுப்புறதுலேருந்து எல்லாம் அவங்க மாமனார் வீட்டில் பார்த்துக்கினாங்க. அவன் நல்லா படித்தான், ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருந்தான், பெரிய பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணின்னு ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டான். நான் அப்படின்னா பண்ணுறது, என் விதி இப்படி ஆகிப்போச்சே.
அப்பனா நீ இப்படி இருக்கிறதுக்கு அம்மா தான் காரணம்னு சொல்றியா? என்ன பேசிட்டு இருக்காங்க அப்பாவும் பையனும்?
அதான் சொன்னனே, அவன் பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு ஃபாரினில் செட் ஆகனா என் அண்ணன். நான் என்ன பண்ணேன், உங்கள் அம்மாவை பிடிச்சி போய் எங்கள் அம்மா அப்போவே உங்கள் அம்மா வேணாடா, அந்த பொண்ணு ஏழை வீட்டு பொண்ணுடா, கல்யாணம் பண்ணால் கஷ்டப்படணும்டா, பெரிய இடத்துல பொண்ணு பார்த்து வைக்கிறேன்னா. என் மரம் மண்டைக்கு எங்கே உடச்சிது, உங்கள் அம்மாவை பார்த்து பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணின்னு இங்கே வந்து பாறையில் மாட்டிக்கினேன்.
ஏன் ஒய்?
ஐயோ, இவ எப்போ வந்தான்னு தெரியல, எல்லாத்தையும் கேட்டாளான்னு தெரியல. லட்சுமியே, நீ எப்போ வந்தம்மா?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு. ஐயா அப்பா இனி மொத்து மொத்துன்னு வாங்க பரவாயில்ல, அம்மாட ஜாலியாக பார்க்கலாம் நம்ம. ஃபாரின்ல செட்டில் ஆனதுலேருந்து பாறையில் செட்டில் ஆன வரையும் வந்துட்டேன்.
ஐயோ, நம்ம சொன்ன மொத்தத்தையும் கேட்ட பொழுது இன்னைக்கு நம்மளை மொத்தத்தை விட மாட்டான்.
ஐயா, என்ன கல்யாணம் பண்ணதால நீ கஷ்டப்பட்டு இருக்கியா? உன்னை கல்யாணம் பண்ணதால நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். ஏதோ நான் உன்னை கல்யாணம் பண்ணின்னு வந்ததால கால் கால கஞ்சி நான் ஊற்றி நிற்கிறேன். வேற எவனா கல்யாணம் பண்ணியிருந்தானா வீட்டை விட்டு அடிச்சு தெத்திருப்பேன். இன்னைக்கு நடு தெருவில் பிச்சைக்காரன் சுற்றுறானே அந்த மாதிரி சுற்றி நின்றுருப்பேன். உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்ன கல்யாணம் பண்ணின்னு கஷ்டப்பட்டு நிற்கிறேன்ற அப்படி என்ன பண்ணி செஞ்சுட்ட சொல்லலாம். நல்லா மூக்கு மூட்டை குச்சிட்டு மூக்கு மூட்டை சிகரெட்டு பிடிச்சிட்டு சுற்றி நிற்கிறேன். இப்போதான் மாடு மேய்க்கிறது கூட, அதுக்கு முன்னாடி என்ன வேலைக்கு போனேன்? உனக்கு சோறு போடல, நல்லா தானே பார்த்துக்கினேன். உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி சொல்லுவ நீ?
இல்லைம்மா, நான் அப்படி சொல்ல வரல.
ஈஷே, நீ என்ன இங்கே வேடிக்கை பார்த்துனுங்கிற? போ, மாடு கத்தி நின்று போய் போய் வைக்கா போடு போ. சரிம்மா. நீ எப்படி சொல்ல வந்தேன்னு எல்லாத்தையும் நான் முழுசாக கேட்டேன். இதுக்கு மேலேயும் போய் சொல்லின்னு இருக்காது. என்ன எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உன்னை என்ன பண்ணாலும் சிந்த பத்து கிடையாது. எப்படியோ போ. என்ன இது, இந்த சண்டை வைலன்ஸாக போகும்னு பார்த்து சைலன்ஸாக முடிஞ்சிச்சு. அப்பா மேலே அம்மாங்கிற கோவத்துக்கு அப்புறம் நம்மள அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. நம்ம போய் மாட்டுக்கு வைக்கா போட்டு வந்துடுவோம்.
அப்பாடா, எப்படியோ தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு. ஒரு வழியாக மனசில் இருந்தது எல்லாம் வெளியே வந்து இப்போ தான் மனசு கொஞ்சம் லேசாக இருக்குது.
அப்பா பாரு இவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அப்பா வேணும்ன்ட்டு அம்மாவை வெறுப்பேற்றணும்னு இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்படிலாம் பண்ணீங்களே, இருங்க இப்போ நான் உங்களை எப்படி வெறுப்பேற்றுறேன்னு பாருங்க.
காலேஜ் என்ன நெக்ஸ்ட் மந்த்து தான் திறக்கிறாங்க போல். அப்போ இந்த மந்த்து ஃபுல்லாக லீவா? ஒரே போர் அடிக்குது வீட்டில் இருந்து இருந்து. இந்த டைப்ரைட்டிங் கிளாஸ் போகலான்னு பார்த்தா அதுக்கும் போக முடியாத போயிடுச்சு. என்ன தான் பண்ணுறது போ.
என்ன சத்யா ஃபோன் அப்படி பார்த்துட்டு இருக்க, அப்படி என்ன தான் பார்க்குற?
எதுவும் இல்லை சோனி, காலேஜ் வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் திறக்கிறாங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக போர் அடிக்குது. இந்த வீட்லேயே என்ன தான் பண்ணுறதோ தெரியலை போ.
நான்லாம் இந்த ஸ்கூலை எப்பயோ ஓப்பன் பண்ண போகிறாங்களேன்ட்டு கஷ்டத்தில் இருக்கேன். நீ என்னடானா காலேஜ் ஒரு மாதம் ஃபுல்லாக லீவ் இருக்குது, ஜாலியாக வீட்டில் இருக்காத. நீ என்னடானா ஃபீல் பண்ணிட்டு இருக்கியே. பேசாமல் நான் அக்காவை பிறந்து நீ தங்கச்சியாக பிறந்துக்கலாம் போலவே. அடடா, என்ன இது அதிசயமா இருக்குதே. அக்கா உன் தங்கச்சி அமைதியாக உட்காந்து பேசின்னு இருக்கிறீங்களே. ஆமாம், நாங்கள் அமைதியாக இருந்தாலும் அமைதியாக இருக்கீங்களேன்னுங்க, நாங்கள் சண்டை போட்டுனாலும் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறீங்களேன்னுங்க. என்ன தான் பண்ணுறது நாங்கள்? ஆமாம் ஆமாம், இவ்வளோ சண்டையே போடாத, ரொம்ப ஒத்துமையாக இருக்கிற அக்கா தங்கச்சிங்க பாரு. இப்போ தான் உட்காந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தானாக சண்டையை போட்டு அம்மா பொம்மின்னு கத்தி பாருங்க, அப்புறம் இருக்குது. இதை போய் வேலை தான் செய்ய போகிறேன். ஏன்னா கத்துங்க, கரண்டி எடுத்து அந்த ரெண்டு பேருக்கும் வாயில் சுடு போடுறேன். அதெல்லாம் நாங்கள் கத்தும் போது பார்த்துக்கலாம். கிளம்பு கிளம்பு, சுட சுட சாப்பிட்றதுக்கு எதனா செஞ்சு வச்சுன்னு வா. சுட தானே அடுப்பு ஃபுல்லாக நெருப்பு இருக்குது, வாரின்னு வந்து தரட்டுமா? ஒரு பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்றியா? அடுப்பு நெருப்பை நீ சாப்பிட்ருமா, பசி இருக்கும்ல உனக்கு. அப்புறம் எனக்கு பொறுமையாக அது மேலே கடையை வச்சு சுட சுட எதனா எடுத்துன்னு வந்து சுட்டு கொடுமா. ரெண்டு பெரிச்சாளி இருக்குது, ஃப்ரை பண்ணி எடுத்துன்னு வரேன் இரு. உமி பெரிச்சாளியெல்லாம் வேணாம், எனக்கு சிக்கன் மட்டன் அந்த மாதிரி எதனா. தெருவில் ரெண்டு நாய் சுற்றி நின்றுது, அதை பிடிச்சி அடித்து ஆக்கி எடுத்துன்னு வரேன் இரு.
என்ன சோனி, அம்மா போகிற வேகத்தை பார்த்தா நீ உனக்கு நாய்க்கறி தான் போலவே.
அது இல்லை சந்தியா, எதனா போண்டா பஞ்சி சூடாக சுட்டு கொடுமா அப்படின்னு சொன்னால் இப்போ வேறு வேலையே இல்லை. காலையிலேருந்து இட்லி வரைக்கும் ஒண்டியாக வேலை செஞ்சுட்டு இன்னும் நாள் வேலைக்கு போயிட்டு வந்தேன். உடனே இதெல்லாம் செய்யணுமா அப்படி இப்படின்னு எதனா சொல்லுவாங்க. சிக்கன் மட்டன் லெவலுக்கு கேட்டால் தான் போண்டா பஜ்ஜினா கிடைக்கும் நம்மளுக்கு.
பரவாயில்ல சோனி, இந்த விஷயத்தெல்லாம் நல்லா தான் உஷாராக இருக்க.
இதெல்லாம் போட்டோம் பே. இந்த அம்மா கிட்ட பேக்கை கேட்டால் பேக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே வாங்கின பேக்கே நல்லா இருக்குது, அதையே எடுத்துன்னு போன்ட்டாங்க. நான் பரவாயில்ல ஸ்கூலு, ஆனால் இருந்தாலும் அழுது அடம் பிடிச்சி அப்பா கிட்ட வாங்கிடுவேன்ல. காலேஜுக்கு உனக்கு பேக் வாங்கி தரலன்னா நீ என்ன பண்ணுவ?
இன்னும் ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்குது, அதெல்லாம் காலேஜ் போகும்போது பார்த்துக்கலாம்.
நீ இப்படி நினச்சிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, கடைசி டைமில் அம்மாவுக்கு முடியவே முடியாதுன்றவா. நீ இப்பத்துலேருந்தே கேட்க ஆரம்பிச்சாதான் அம்மா கொஞ்ச நாள் மனசு மாறி அப்புறம் வாங்கி தருவா.
நீ இப்போ எதுக்கு இப்படிலாம் பேசுகிறேன்னு எனக்கு தெரியும் சோனி. ஏன்னா இப்போ நான் அம்மா கிட்ட கேட்டேன்னா அவளுக்கு மட்டும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அவளுக்கு மட்டும் வாங்கி தருவீங்க, எனக்கு வாங்கி தர மாட்டீங்க. அப்போ எனக்கும் வாங்கிட்டாங்க, உடனே எனக்கும் வேணும்னு கேட்பேன். அதனால தானே இப்பயே போய் அம்மா கிட்ட கேளுன்னு சொல்கிற.
நான் உன் நல்லதுக்கு சொன்னால் நீ என்னை பற்றி இப்படி நினைக்கிற? நீ வேணும்னா கேட்டுக்கோ, எனக்கு வேணும்னா எனக்கு வாய் இருக்குது, நான் கேட்டுப்பேன்ப்பா. உனக்கு வேணும்னா வாங்கிக்க, இல்லைன்னா போயேன். இந்த அம்மாண்ட பேக்கு கேட்டாவே வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதில் நான் வேறு நோட்டு வேணும், பென்சிலு, பென்னுன்னு எல்லாமே வேணும். எவ்வளோ வாங்க வேண்டியது இருக்குது தெரியுமா? ஜாமெண்ட்ரி பாக்ஸு, பவுச்சு, அது இது, கிரையான்ஸு, ஸ்கெட்சுன்னு எவ்வளவோ இருக்குது. இந்த அம்மா என்னடானா பேகுக்கே முடியாது நீச்சு. இதெல்லாம் எப்படி கேட்குறதுனே தெரியலை. இவளுங்க போடுற லிஸ்ட்டை பார்த்தா நம்ம இட்லி கடையை கட்ட சேர்த்து வச்சுக்கிற பணம் மொத்தத்தையும் காலி பண்ணுறவளுங்க போகுது. இப்போ போனோன்னு வச்சுக்கோ, அது இதுன்ட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே அவளுங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நகர்ந்துட வேண்டியது தான்.
சோனி, நீ ஒன்று ஒன்றா கேட்டால் கூட பரவாயில்ல, வாங்கி தருவாங்க. எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்த்து வச்சு கேட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காது போ.
நீ வேற கம்முன்னு இரு. அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எல்லாத்தையும் ஒரேடியாக வாங்க தெரியாதா, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு வாட்டி கடைக்கு போனோமா எதுவும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஒரே ஏரியா தான் வாங்கிக்கணும். இந்த பொம்மை எப்போ கேட்டாலும் காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் அப்பா மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தார். இந்த பொம்மை 100 நாள் வேலைக்கு போயிட்டு வீட்டு செலவை பார்த்துக்குவோம். இப்போ இட்லி கடை போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் லாபம் வருது. அதை வச்சு எல்லா கஷ்டமும் நம்மளுக்காக தானே படுறாங்க. நம்ம கேட்குற பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தா என்ன, எப்போ பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லி கடுப்பேற்றுறாங்களே.
நீ எதுவுமே தெரியாத மாதிரி சொல்லாத. அம்மா தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்காங்களே இட்லி கடையை கட்டணுன்ட்டு. நம்ம சும்மா கஷ்டப்படுத்தக்கூடாது சோனி. எது எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோ. பழைய திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் என்ன?
நீ இதையெல்லாம் சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது தெரியுமா? நீ சொல்கிற பழைய திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணுன்ட்டு. எனக்கு கிடைக்கிறது மொத்தமே பழைய திங்ஸு தான். ஆனால் நான்லாம் ஏன் தான் தங்கச்சியாக பிறந்தணுன்ட்டு பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். எதனா ஒரு பொருள் கேட்டால் போதும், ட்ரெஸ்ஸுலேருந்து சப்பல்லேருந்து எதுவாக இருந்தாலும் அக்காது இருக்கு பாரு, அக்காது இருக்கு பாரு, அக்காது இருக்கு பாரு, இந்த ஒரு வார்த்தை தான் வந்து. எதனா ஒன்று கேட்ட உடனே புதுசாக வாங்கி தரேன்ட்டு பொம்மி வாயிலே வந்ததில்லை, அப்பா வாயிலே வந்ததில்லை. எதனா ரொம்ப அடம் பிடிச்சி கேட்டால் தான் பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் ஏற்றி கொடுக்குறாங்க. அதுதான் வர காலத்தை பார்த்தா அதையும் அக்காதையே போட்டுக்கோன்னு வாங்க போல.
சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத.
இல்லை சத்யா, இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஆனால் எந்த ஒரு திங்ஸு, ஒரு பென்னு பென்சில்லேருந்து எது கேட்டாலும் உனக்கு புதுசாக வாங்கி கொடுத்துட்டு எனக்கு உன்னோடதை கொடுக்கும் போது எனக்கு வந்து பாரு கோவம். எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ரெண்டாக வாங்கி தரலாம்ல. அது என்ன, பழைய திங்ஸ் எல்லாம் நீ யூஸ் பண்ணிக்கோ, புது திங்ஸ் எல்லாம் அக்காவுக்கு வாங்கி தரேன்றது. அந்த மாதிரி பண்ணும்போது தான் எனக்கு கோவம் வருது. இந்த பொம்மி தான் அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் எல்லாத்துலேயும் பொம்மி தான். ஒரு வீட்டில் ரெண்டு பொண்ணாக பிறக்கிறது எவ்வளோ பெரிய பாவம்ன்ட்டு என்ன கேட்டால் தான் தெரியும். ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறந்தா கூட பரவாயில்ல, ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே புது புதுசாக கிடைக்கும். ஒரு வீட்டில் ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன் பிறந்தான்னு வச்சுக்கோ, ரெண்டாவது பிறகுற குழந்தை தான் ரொம்ப பாவம். என்ன மாதிரி ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாம் பழைய பொருள் தான் கிடைக்கும்.
சோனி, நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா அம்மா அப்பா உனக்கு புதுசாக எதுவுமே வாங்கி தராத மாதிரி பேசுகிற. என்னம்மா உனக்கு வாங்கி தராத போயிட்டாங்க? ட்ரெஸ்ஸை வேணால் சொல்லுவாங்க, அக்கா அது போட்டுக்கொண்டு பென்னு பென்சில்லாம் எல்லாமே வாங்கி கொடுத்துன்னு தானே இருக்காங்க.
ஏன் நீ ஓவராக பேசாத, என் நிலைமையில இருந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. உனக்கு என்னம்மா, எப்போ எது கேட்டாலும் புது புதுசாக வந்து இறங்கும். என்ன பெரியம்மா, சத்யாக்கா இருக்காளா இல்லையா உள்ள? அவ உள்ளதா இருக்கா, வேற என்ன பண்ணுவாங்க? ரெண்டு பேரும் உட்காந்து பேசின்னு இருக்காங்க. என்னது அது கையில குருவி குண்டு மாதிரி இருக்குது, எங்கேருந்து எடுத்துனாங்க அதை? பெரியம்மா, குருவி குண்டு தான் கழனிக்கு போயிட்டு வர வழியில கீழே பார்த்தேன். சரி, சத்யாக்காக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால எடுத்துன்னு வந்தேன் கொடுக்கலான்ட்டு. சரி, நான் போய் கொடுக்கட்டுமா? அங்க இங்க சுத்திட்டு இருக்க, என்னதான் பண்றதோ போகணும். பெரியம்மா, அங்க இங்க எங்கேயும் சுத்தல பெரியம்மா, வர வழியில இருந்துச்சு, அதான் எடுத்துன்னு வந்தேன் சத்யா கிட்ட கொடுக்கலான்னு. இந்த குருவி குண்டை வச்சு அவ என்ன பண்ண போறா? என்னமோ பண்ணுங்க போங்க. ஆமா, ஸ்கூல் திறக்க போறாங்களே, என்ன ஹோம்ஒர்க் கீம்ஒர்க்லாம் செஞ்சியா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு வீட்டில் ஆளே தம்புறது இல்லையே, எங்கே தான் சுத்துற அப்படி? பெரியம்மா, ஹோம்ஒர்க்லாம் நைட்ல தான் பெரியம்மா எழுதணும், விடிகாலைல படிச்சாதான் மண்டையில ஏறும். அதனால காலங்காத்தால எழுந்து சுத்தத்துக்கு போக வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் விளையாட்டு வந்து படிச்சாதான் பெரியம்மா மண்டையில ரிலாக்ஸா ஏறும். விளையாட்டு வந்தாதான் பெரியம்மா மண்டை ரிலீஃப் ஆகும். பரவாயில்ல பரவாயில்ல, பைபிள் எப்படி எப்படி படிக்குதோன்னு நினச்சிருந்தேன். 350 மார்க் எடுத்துக்குது, இங்கிலீஷ்லலாம் வேறு பேசுது அப்பப்போ. பரவாயில்ல, நல்லா படிக்கிறான்னு நினைக்கிறேன். சரி சரிப்பா, என்ன ஸ்கூலுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டியா இல்லையா? எங்க பெரியம்மா, இந்த அம்மாண்ட நானும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்கேன். இப்போ கூட்டு போறேன் அப்போ கூட்டு போறேன்னுட்டு இருக்காங்க. நாளைக்கு ஸ்கூலே திறக்கிறாங்க, சாயந்தரமா கூட்டின்னு போறேன்னாங்க. போய் கேட்கணும் பெரியம்மா. சரி சரி, என்னென்ன வாங்க போற? எதுவும் இல்லை பெரியம்மா, பேக் இருக்குது, டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை பெரியம்மா. பிளாஸ்டிக் சாப்பிட்டா பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சூடாக சாப்பாடு எடுத்துன்னு போவோம், அதெல்லாம் பிளாஸ்டிக் எல்லாம் உருகி நம்ம வயிற்றுக்கு தான் போகும். அதனால கேன்சர் கீன்சர் அது இதுன்னு வருது. அதனால சில்வர் டிஃபன் பாக்ஸ் தான், ஸ்டீல் தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இப்போ என்ன வாங்கணும் பெரியம்மா? நோட்டு ஒரு 4 நோட்டு வாங்கிக்கணும் பெரியம்மா. ஏன்னா கிளாஸ் ஒர்க்லாம் நிறைய கொடுப்பாங்க எழுதுறது. அதனால note, pen, pencil, geometry box வாங்கி போச்சு. அது வரையும் தான் பெரியம்மா வாங்கணும். அம்மாவை கூட்டின்னு வரேன், இன்னைக்கு கூட்டின்னு போதா இல்லை என்ன சொல்கிறாங்கன்னே தெரியல பெரியம்மா. சரி சரி, வீண் செலவெல்லாம் பண்ணக்கூடாது என்ன. சரி போ.
ஆம்பளை பசங்க தான் ஊதாரி செலவு பண்ணிட்டு சுற்றிட்டு கிடப்பானுங்க. பாரு பயபுள்ள பேக் இருக்குது, டிஃபன் பாக்ஸ் இருக்குது, பென்னு பென்சில் தான் வாங்கணும். வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பேக்லேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு லிஸ்ட்டு போட்டுனுங்கிறாங்க உள்ளே உட்காந்துன்னு. கொஞ்சம் கூட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அம்மா கடை கட்டணுன்றாங்களே, இந்த டைமில் இதெல்லாம் கேட்கலாமா? இந்த கஷ்டம்லாம் நம்மளுக்காக தானே படுறாங்க. நாளைக்கு காலேஜ் சேரணும்னா இப்போ ஒருத்தையே எப்படியோ ஒரு வழியாக காலேஜில் ஃபீஸு கீஸ் கட்டி சேர்த்தாச்சு, இன்னொரு வருஷம் அவளையும் சேர்க்கணும். அதெல்லாம் நினச்சி பார்க்குறதே கிடையாது. அப்பப்போ என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கணுன்ற பழக்கமே கிடையாது இந்த பசங்களுக்கு. என்னடா இது, நம்ம என்ன கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறோம், எவ்வளோ காசு கட்டி படிக்க வைக்கிறாங்க, இந்த வாட்டியில் அக்காவை சேர்த்துக்கிறாங்க, அடுத்த வாட்டி நம்மள சேர்ப்பாங்களே, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கறதே கிடையாது. அப்பப்போ என்னென்ன வேணுமோ வாங்கி தரலன்னா சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இதே மாதிரி இருக்கிறாளுங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் நஷ்டம் தெரியுதே கிடையாதுப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பா வந்தவொடனே ஆரம்பிச்சிருவாளுங்க. என்கிட்ட கேட்டால் ஒத்த தான் கிடைக்கும்னு தெரிஞ்சுன்னு அது வேணும்பா இது வேணும்பான்றது. அது சரி, எதுவாக இருந்தாலும் எங்கேயும் போகக்கூடாது, இருக்கிறத வச்சு பார்த்துக்க வேண்டியது தான். பென்னு பென்சில் வேணால் இங்கே போய் பொட்டி கடையில் வாங்கிக்க வேண்டியது தான். ஏதோ ஒன்று ரெண்டு கேட்டால் வாங்கி தந்தால் பரவாயில்ல. இவ்வளோங்களா இருக்கிற பழைய பொருளை யூஸ் பண்ணாத மொத்தம் புதுசாக வேணுமா ஸ்கூலுக்கு போகும்போது மொத்த அருமையும் வெளியே காட்டி விட்டு ஸ்கூலுள்ள போகலுங்கிறது என்ன பிள்ளைங்களோ போ.
இந்த பையப்புள்ள கொஞ்ச நேரத்தில் பீதியை கிளப்பி விட்டு போயிட்டானே. இந்த பையன் சொன்ன கதையில் நடந்ததெல்லாம் நம்மளுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் ஒன்று, லட்சுமி நம்மளை வைக்கவே மாட்டா, அது மட்டும் நல்லா தெரியுது. என்னென்ன சொன்னா
இரு இரு, அம்மாவைய வெறுப்பத்துற இப்போ இருக்கு பாரு உனக்கு. ஹலோ சொல்லுடா ஜெகனே, என்னடா ஏன்டா அழுவுற, என்னாச்சு? என்னடா சொல்ற, இதெல்லாம் உண்மையா? அச்சோ, அப்புறம் என்னடா ஆச்சு, எப்படி இருக்கிறாரு இப்போ உங்க அப்பா? அப்படியா, சரி சரிடா, பார்த்து பத்திரமா இரு, உங்க அம்மா கோவப்படாத பார்த்துக்கடா. சரிடா வச்சுட்டுமா?
என்ன இவன் ஃபோன் பண்ணா நடான்னா எப்படிடாங்கிறாரு உங்கள் அப்பா, உங்கள் அம்மா கோவத்தை பார்த்தாத பார்த்துக்கிறான்றா, என்னதான் நான் பேசுகிறான்னு தெரியல இவன்.
சரி சரி மச்சி வச்சிடறேன், பாய், பத்திரமா இரு. நீ கூட கோவத்தில் ஒன்று போட்டுற போறாங்க.
சதீஷே,
என்னப்பா?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனில் பேசியிருந்தியா, ஒன்றையும் பைத்தியமாக தான் கேச்சு, என்ன கதைப்பா?
நீ இப்படி கேட்கணும்னு தானே நான் உனக்கு கேட்குற மாதிரி பேசினேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல சொல்லுப்பா, என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் யார்கிட்டயும் பேசலப்பா. பக்கத்தூர்ல ஜெகன்னு ஒரு பையன்ப்பா. அந்த பையனோட அம்மா வந்து வீட்டில் துணி கடை வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா விவசாயம் பண்ணுவார். கழனி காட்டில் அவங்க அம்மாவும் போயிட்டு வந்து பார்த்து தான் இருப்பாங்க. தினைக்கும் அவங்களுக்கு துணி தைக்கிற வேலைலாம் இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவை கழனியை பார்த்துக்க சொன்னாங்களாம். ஆனால் அவங்க அப்பா என்ன பண்ணிக்கிறாரு தெரியுமா? கழனிக்கு போகிறோம் போகிறேன்ட்டு சாப்பாடு எடுத்து போய் வச்சின்னு அந்த கழனியில் பார்த்து தூங்கி எழுந்து சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு வந்துக்கிறாரு பெல்லு. இது இப்படியே நடந்து நின்றுக்குது. அவங்களும் சரி இவர் தான் போகிறாரு, நம்ம இந்த துணி கடையெல்லாம் பார்த்துக்கலான்ட்டு அவங்க ஒரு சைடு துணி தைக்கிற வேலையை பார்த்து நின்றுக்கிறாங்க.
என்னடா இது நம்ம கதை மாதிரி இருக்குது. அப்புறம் என்னாச்சுப்பா?
இப்படியே வீட்டில் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கின்னு அங்கே போய் நல்லா படுத்து தூங்கி வந்துக்கிறாரு. இந்த கதை இப்படியே போயின்னு இருக்கும்போது ஒரு நாள் பயிரில் மாடு மேய்ஞ்சிச்சான். ஒரு கழனி ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிட்டு போயிடுச்சான். அவங்க அம்மா வந்து ஒரு நாள் துணியெல்லாம் தச்சிட்டு கழனிக்கு போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. சரி பயிரெல்லாம் இது கரப்புக்கு வந்துட்டு இருக்கோம், ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு போய்க்கிறாங்க. ஒரு 6 மணி போல போய் பார்த்துருந்தா கழனி எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. அவங்க அப்பா சாயந்தரம் வீட்டுக்கு வந்துக்கிறாரு. கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி கழனிக்கு போயிட்டு வந்தீங்களான்ட்டு. ஆ இப்போதாம்மா கழனிலேருந்து வரேன் அப்படின்னா. பயிரெல்லாம் நல்லா இருக்குதான்னு கேட்டால் நல்லா இருக்குது அப்படின்னுக்கிறாங்க. அப்போ நான் போய் பார்த்துட்டு வந்தேனே, ஒரு கழனி ஃபுல்லாக நாஸ்தியாக இருக்குது, இந்த லட்சணத்துல தான் பார்த்துக்கிறீங்களான்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா உண்மையெல்லாம் ஒத்துக்காத ரொம்ப திமிரா பேசின்னு இருந்தாராம்.
அப்புறம் என்னப்பா ஆச்சு?
அப்புறம் என்ன ஆச்சா, அப்படி இப்படி வாக்குவாதம் ஆகிடுது. அவங்க அப்பா அவங்க அம்மா அடிக்கிறதுக்கு போனாராம். அவங்க அம்மா கோவத்தில் அம்மிகளை தூக்கி கால் மேலே போட்டாங்களாம். கால் நசுங்கி போச்சாம்பா. 7 தையிலோ 8 தையிலோ போட்டுக்கிறாங்க. காலு நடக்கிறதுக்கே 3 மாசம் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களாம்.
7 தையல் 8 தையலுக்காப்பா 3 மாதம் ஆகும் நாங்கள் நடக்கிறதுக்கு.
இப்போ வெளிக்காயம் அது ஒன்று மட்டும்தானா, உள்காயம் நிறைய இருக்குதான். கால் ஆட்டாத வச்சுக்கணும், நடக்கிறதுக்கே 3 மாசம் ஆகும்னாங்களாம். அவங்க அம்மா நீ டெய்லியும் ஏமாத்தின்னு சுற்றின்னு இருந்தல, நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, திண்டு திண்டு 3 வேலையும் பார்த்துக்கணும் கடை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு எது நடந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு தான் கழுத்துக்கு கால் மேலேயே போட்டாங்களாம். எதுவாக இருந்தாலும் போய் சொல்லக்கூடாதுன்றது இதுக்குதான்ப்பா. நீ கூட எதனா போய் இல்லைன்னு சொல்லாத அம்மா கிட்ட, அம்மா இதுக்கு மேலே பண்ணுவாங்க அப்புறம். சரிப்பா, நான் போய் நோட்டு புக்கு பென்சில் அதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, அம்மா கூட்டின்னு போய் வாங்கிட்டு வரோம். நீ பார்த்து பத்திரமா எனக்கு போய் வீட்டில், நீ வேற மாடு மேய்ச்சிட்டு வந்து டயர்டாகுதுன்னா போய் டேபிள் ஃபேனை வச்சு தூங்குப்பா. இதுக்கு மேலே குடிப்ப, காஃபி குடிப்ப, அதுக்கு தான் உன்னை வெறுப்பேற்றி விட்டது. இரு இரு, பயத்திலே இருக்கணும். எங்க அம்மாவைய வெறுப்பேத்துற இருக்குது இரு உனக்கு.
இந்த பையன் வேற இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஏன் தான் அந்த கதையை கேட்டோமோ தெரியல. நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னு இல்லை இருக்குது. அம்மாவை கூட்டின்னு 3 பேரும் போனாங்க. இப்போ தான் கடைக்கு போய் பிள்ளைங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி தந்து கூட்டின்னு வரேன்ட்டு. நம்ம இனிமேல் இந்த மாட்டாண்ட தூங்காத ஒழுங்காக மேய்ச்சி ஓட்டணும்னு தெரிஞ்சு முடிஞ்ச வரையும். நான் தினமும் தூங்கி தூங்கி பழக்கமாகி போச்சு. எப்படி தூங்காத மேய்க்கிறதோ தெரியலையே. லட்சுமி அந்த அந்த பொம்பளை யாரோ கால் மேலே போட்ட கல்லை லட்சுமி நம்ம தலை மேலேயே போட்டுருவா. நம்ம அந்த அளவுக்கு இல்லை, போட்டவுடனே ஃபாட் அவுட் தான். நல்ல வேலை முன்னாடியே தெரிய வந்தது இந்த கதை. இதனால் இதுமாரிலாம் நம்ம ஒழுங்காக மாடு மேய்க்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்கள் சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.